வணக்கம் நண்பர்களே, முக்கிய செய்திகளை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் செய்தி, நடிகரும் தவெகவுடைய தலைவருமான விஜய் சிபிஐ அலுவலகத்தில் விசாரணைக்காக ஆஜராயிருந்தாரா, டெல்லிக்கு போயிருந்தார்ல, அதனை முடித்து சென்னை திரும்பியுள்ளார் அப்படிங்கிற செய்திகளை பார்க்க முடியுது. நேற்று தமிழக மீடியாக்கள்லாம் சிபிஐ இந்த கேள்வி கேட்டாங்க அந்த கேள்வி கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு உருட்டிக்கு இருந்தாங்க. நான் நேற்று போட்ட வீடியோலே சொல்லியிருந்தேன், எந்த கேள்வி விஜய் கிட்ட கேட்டாங்க, விஜய் என்ன பதில் கொடுத்தாரு அப்படிங்கிறது எதுவுமே யாருக்குமே தெரியாது. விஜய் தரப்பு சிபிஐ இவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ விஜய் தமிழகம் திரும்பியிருக்காரு. வர பத்தொன்பதாம் தேதி இரண்டாம் கட்ட விசாரணைக்கு விஜய்க்கு சம்மன் அனுப்புவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சிபிஐ தரப்பு கிட்ட இருந்து மறுபடியும் விஜய் விசாரணைக்கு ஆஜராகணும் பத்தொன்பதாம் தேதி அப்படின்னு சம்மன் அனுப்பப்பட இருக்கான். செய்திகள் வலம் வந்துருக்கு, பொறுத்திருந்து பார்க்கலாம். இதுல இடையில தாவேக்காரங்க பண்ற காமெடி இருக்குல்ல, டெல்லிக்கு போகும்போது கருப்பு கலர் ட்ரெஸ்ல போனாராம், வரும்போது வெள்ளை கலர் ட்ரெஸ்ல வராரு. எப்படி பார்த்தீங்களா விஜய் கெத்து, பாஜகவுக்கு எதிராக கருப்பு கலர் உடைய போட்டுட்டு போயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தாவேக்காரங்க ஸ்டேட்டஸ் வச்சுட்டு இருக்காங்க. முதல்ல இந்த சினி ஃபீல்டுல இருந்து இந்த படம் ரொம்ப பார்ப்பாங்க போல, அதுல இருந்து முதல்ல வெளியில வாங்க அப்படிங்கிறதான் பொதுமக்களுடைய ஒரு அட்வைஸா இருக்கு. இது ஒண்ணு. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், அதிமுக சார்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யாரெல்லாம் போட்டி போட விரும்புறாங்களோ அவங்க கிட்ட விருப்ப மனு வாங்கப்பட்டிருக்கு. இந்த விருப்ப மனு விவகாரத்தை நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். அதிமுகல பதினைந்தாயிரம் ரூபாய் காட்டி விருப்ப மனு வாங்கியிருக்காங்க தொண்டர்கள், போட்டி போட விரும்புறவங்க. போன தேர்தலிலேயே திமுக இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த தேர்தலில் எவ்வளவு ஃபிக்ஸ் பண்ண போறாங்க அப்படிங்கிறது தெரியல. கூட்டணியெல்லாம் உறுதியான பிறகு, தொகுதி பங்கீடெல்லாம் முடிந்த பிறகு இந்தந்த தொகுதியில இந்த கட்சி தான் போட்டியிட போறாங்க அப்படிங்கிறத உறுதிப்படுத்திய பிறகு இது மாதிரி விருப்ப மனு விநியோகம் பண்ணுங்க. நீங்க இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் விருப்ப மனு விநியோகம் பண்ணிட்டு நூத்தி அறுபது தொகுதியில போட்டியிடுவீங்க. மீதி இருக்கக்கூடிய தொகுதி எவ்வளவு? எழுபத்தஞ்சு தொகுதியில காசு கட்டி விருப்ப மனு வாங்கிட்டு போன தொண்டர்கள்லாம் பாவம். இதுல ஒரு பெரிய ஸ்கேம் நடக்குது அப்படின்னு தொடர்ந்து நம்ம பேசிட்டு இருக்கோமா. இப்போ அதிமுக சார்பில் விருப்ப மனு வாங்கியிருக்காங்களே, அவங்ககிட்ட நேர்காணல் எடுக்கக்கூடிய நிகழ்வு தொடங்கியிருக்கு. முன்னாடியெல்லாம் ஒன் டு ஒன் நேர்காணல் நடக்கும். இப்போ ஒரு மாவட்டம்னா அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தொகுதிகளில் விருப்ப மனு வாங்கினவங்க யார் யாரு அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட வாரியாக அறிவிக்கப்படும். தொகுதி வாரியாக யாரெல்லாம் விருப்ப மனு வாங்கினாங்களோ அவங்க கிட்ட கட்சி தலைவர் ஒன் டு ஒன் நேர்காணல் நடத்துவாங்க. ஜெயலலிதா அவர்களே அப்படிதான் பண்ணாங்க. இந்த நேர்காணல் அப்ப இந்த விருப்ப மனு வாங்கினவங்க கிட்ட கட்சி தலைவர் மாவட்டத்தில் கட்சி எப்படி போய்க்கு இருக்கு, என்ன மாதிரியான பிரச்சனைகள் நடக்குது அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்குவாங்க. கேட்டு தெரிஞ்சு ஒரு சீரியஸான இஷ்யூ அப்படின்னா தலைவர் அப்படிங்கிற முறையில் நடவடிக்கை எடுப்பாங்க ஜெயலலிதா அவர்கள். இந்த வாட்டி இப்போ ஒரு புதுக்கோட்டை மாவட்டம் அப்படின்னா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆறு தொகுதிகள், இந்த ஆறு தொகுதிகளுக்கும் யார் விருப்ப மனு வாங்கியிருக்கா மொத்தமாக வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன் டு ஒன் நேர்காணல் எடுக்காம மொத்தமாக எல்லாத்தையும் உட்கார வச்சு edappadi palanisamy அவர்கள் கட்சி சார்பாக யாரை வந்து வேட்பாளராக களம் இறக்குறோமோ அவங்க வெற்றி பெற வேலை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளா சொல்லிட்டு முடிச்சுக்கிட்டாராம். ஒன் டு ஒன் நேர்காணல் நடக்கலையாம். ஒன் டு ஒன் நேர்காணல் நடந்தால் தானே ஒவ்வொருத்தவங்க என்னென்ன சொல்றாங்க, என்னென்ன விஷயங்கள் கட்சிக்குள்ளே நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். கட்சி தன்னை திருத்திக் கொள்ள முடியும். இந்த வாய்ப்பை ஏன் இபிஎஸ் வழங்கலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிபேட் நடந்துக்கு இருக்கு. இது ரெண்டு. மூணாவது செய்தி என்ன பார்க்க போறோம்னா, மும்பையில் நடக்கக்கூடிய இஷ்யூ. இப்போ பாஜகவினர் என்ன பண்றாங்கன்னா, ஹே ட்விட்டர் குரோக் அப்படின்னு சொல்லிட்டு நாலு பேருடைய புகைப்படத்தை ஷேர் பண்ணி, அண்ணாமலை, உத்தவ் தாக்கரே, ராஜ் தாக்கரே, ஆதித்ய தாக்கரே இவங்களுடைய புகைப்படம் ஒன்றா இருக்கக்கூடிய புகைப்படத்தை ஷேர் பண்ணி, ஹே குரோக், இதில் remove every one except the one who is intelligent, educated and fearless. இந்த நாலு பேரில் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிடு, ஒருத்தரை தவிர. அந்த ஒருத்தர் நல்லா படிச்சிருக்கணும், புத்திசாலியாக இருக்கணும், பயமே தெரியாதவங்களா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு. குரோக்கு பார்த்தீங்கன்னா உத்தவ் தாக்கரே, ஆதித்ய தாக்கரே, ராஜ் தாக்கரேவை ரிமூவ் பண்ணி அண்ணாமலை மட்டும் வச்சிருக்காங்க. அப்போ அண்ணாமலை தான் இதில் இந்த நாலு பேரில் எஜுகேட்டட், இன்டெலிஜென்ட், ஃபியர்லெஸ் அப்படின்னு குரோக்கு உறுதிப்படுத்தியிருக்காங்க. இன்னொருத்தர் இந்த நாலு பேரில் யாரு நேரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சோந்தியா மாறுறது, இந்த நாலு பேரில் யாரு நேரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சோந்தியா மாறுறது, அவங்கள மட்டும் ரிமூவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு. குரோக் என்ன பண்ணிருக்கு, அண்ணாமலையை மட்டும் வச்சுட்டு மூணு பேரையும் உத்தவ் தாக்கரே, ஆதித்ய தாக்கரே, ராஜ் தாக்கரேவை ரிமூவ் பண்ணியிருக்கு. அப்போ குரோக் என்ன சொல்லுது, இந்த மூணு பேருமே நேரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சோந்தியா தான் மாறுறவங்க அப்படிங்கிறத மறைமுகமாக குரோக்கு உணர்த்துது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக தாக்கரே பிரதர்ஸுக்கு பதிலடி கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த செய்திகள் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி. ஜெய் ஹிந்த்.